ஜஸ்ட் இந்த கடைக்குள்ளே போயிட்டு சும்மா அப்படி பார்த்துட்டு வரேன். அந்த பக்கம் கார் பார்க்கிங், இந்த பக்கம் ட்ரக் பார்க்கிங். ஃபுல்லாகவே ட்ரக்கு நிற்குது. இதில் தான் என்னுடைய ட்ரக்கும் நான் பார்க்கிங் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஃப்ரான்ஸில் வந்து சாட்டர்டே சண்டே 2 நாளும் ட்ரக் பேன். ட்ரக் ஓட்டக்கூடாது, ட்ரெய்லர் ஓட்டக்கூடாதுங்க. வால்வோ, அது பென்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட வண்டிகள். இது ஃபுல்லாகவே ட்ரக்கு பாருங்கள். இந்த பக்கம் ஒரு ரோ, அடுத்து இந்த பக்கம் ஒரு ரோ இருக்குது. இது எல்லாமே ஃப்ரீ பார்க்கிங் தான் இதெல்லாம். என் வண்டி அந்த லாஸ்ட்டில் நிற்கிது. இதில் இந்த ரோவில் லாஸ்ட்டில் ஒரு 4 வண்டிக்கு முன்னாடி நிற்கிது, 4-5 வண்டிக்கு முன்னாடி. ஆப்பிள்லாம் சக்கருது. ஓகே, அப்படியே பார்த்தோம்னா இந்த பக்கம் இதுலேயும் அதே மாதிரி 2 ரோ இருக்குது. ரெண்டு சைட்லேயும் வண்டிங்க இருக்குது. ஒரு சிறந்த ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கிறது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது இங்கே. ஏன்னா இங்கே வந்து இப்போ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா மருவத்தூர்லேருந்து சென்னைக்கு போகிறதுக்குள்ளே ஒரே ஒரு பார்க்கிங் தான், ட்ரக் பார்க்கிங் படாளத்தில் இருக்குது. அதுவும் சின்னது தான். இங்கே இந்த மாதிரி 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டருக்கு ஒரு 5 கிலோமீட்டருக்கு 3 கிலோமீட்டருக்கு இப்படி பார்த்திங்கன்னா இதே மாதிரி பெரிய பெரிய பார்க்கிங்கே இருக்குது இங்கே ஃப்ரான்ஸில். அதில் பார்த்திங்கன்னா ஜெர்மனில் மீடியமாக தான் இருக்கும் பார்க்கிங். ஸ்பெயினில் ரொம்ப கம்மி, எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல தான் இருக்கும். இந்த பெரிய பார்க்கிங்லாம் கிடையாது. மெயினாக வந்து ஹங்கேரிலையும் பார்க்கிங் உண்டு. எல்லா நாட்டிலையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்பெயின், பெல்ஜியம் போயிருக்கேன். பெல்ஜியமும் நார்மலாக தான் இருக்கும் பார்க்கிங். இருக்கிறதுலே வந்து வெரி வெரி நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் இருக்கிறது ஃப்ரான்ஸு தான். பாருங்கள், இது வந்து ட்ரக் டிரைவர்ஸுக்காக கொடுத்துருக்கானுங்க. இந்த மாதிரி நம்ம ஊரில் ஒரு குழா இருக்குமா, அந்த மாதிரி தான். ஜஸ்ட்டு அப்படி அப்படி திரும்பினா திருவி விட்டால் தண்ணி ஊற்றும், அவ்வளோதான். ஆஃப். இது ட்ரக் டிரைவர்ஸ்க்காக இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வேணுன்னா துணி துவைச்சிக்கலாம், சமைச்சி சமையல் பாத்திரங்கள் கழுவிக்கலாம். நேற்று இதில் தான் நான் பாத்திரம் கழுவிட்டேன். இந்த மாதிரி இது இலவசம், ஒரு ரூபா காசு கிடையாது. இத்தனைக்கும் தண்ணி வந்து சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இங்கே இதான் யூஸ் பண்ணுறாங்க. காரில் வரவங்களே நிறுத்திட்டு இங்கே இதில் தான் பிடிச்சி குடிப்பாங்க காமனாக. அந்த மாதிரி ஒரு காசு வந்து தண்ணிக்கு வந்து அதிகம் செலவாகாதுங்க. நம்ம ஊரில் தண்ணி கேன் வாங்குற மாதிரி இங்கே இருக்காது. 20 லிட்டர் can வந்து வீடுகளுக்கே வாங்குகிறோம், RO use பண்ணுறோம். இங்கே குழாவில் வர தண்ணி தான் எங்கள் வீட்டுங்களே முக்கால்வாசி ஜனம் கிட்டத்தட்ட ஒரு 90% குழாவில் வர தண்ணி தான் குடிக்கிறேன்றாங்க கேட்டால். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது தண்ணி. தண்ணியும் நல்லாயிருக்கு. ஓகே, ஃப்ரான்ஸ் ஒரு நல்ல நாடு. இந்த நாட்டுக்கு வந்து போகணும் எல்லாருமே. அதுக்குன்னு காசு நீ தருவியான்னு கேட்காதீங்க. எல்லாருமே முயற்சி பண்ணி தான் வரணும். வேறு என்ன செய்கிறது, கஷ்டங்கள் சூழ்நிலைகள் எல்லாத்துக்கும் மத்தியில் இதெல்லாம் பண்ணாதான். ஓகே.